Hello guys, welcome to Thalaimai TNPSC Academy. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தான் சார் நான் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி படிக்கவே ஆரம்பிக்க போகிறேன். எனக்கு எப்படி படிக்கிறது, ஐ மீன் வந்துட்டு டிஎன்பிஎஸ்சி குரூப் 1ன்னா என்னன்னு தெரியல, 2னா என்னன்னு தெரியல, ஐ மீன் 4க்கு என்ன சிலபஸ்ஸு, ஸோ இந்த மாதிரிலாம் எதுவுமே தெரில சார் அப்படின்னா அவங்க மட்டும் இந்த வீடியோ பாருங்கள், மற்ற எல்லாருமே ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு tnpscgroup4 பற்றி பார்ப்போம். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் வந்துட்டு ஓஎம்ஆர் பேஸ்டு தான், சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இது கிடையாது. ஓஎம்ஆர்ல உங்களுக்கு கொடுத்துருவாங்க, அதில் நம்ம ஷேட் பண்ணிட்டு வர மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் எக்ஸாமினேஷன். டோட்டலாக நமக்கு வந்துட்டு மொத்தம் எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னா 200 கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இந்த 200 கேள்விகளுடைய மொத்த மதிப்பெண் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னா 300 மதிப்பெண் வரும். ஸோ ஒரு கொஸ்டினுக்கு வந்துட்டு 1.5 மார்க் போட்டான் அப்படின்னா ஒரு டோட்டலாக வந்துட்டு ஒரு 300 மார்க்ஸுக்கு உங்களுக்கு எக்ஸாம் நடக்கும். ஒரே நாள் தான், 3 மணி நேரம் எக்ஸாமு. ஸோ இதுக்கு என்ன சிலபஸ், பேப்பர் டைப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3 வகையாக கொஸ்டின் பேப்பரை பிரிச்சிருப்பாங்க. ஒன்று வந்துட்டு general studies. So general studies பார்த்தீங்க அப்படின்னா என்னென்னா ஒரு அப் டு எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நமக்கு அப் டு 12th வரைக்குமே கேட்குறாங்க. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த ஹிஸ்ட்ரி, ஜாகிரஃபி, அந்த பாலிட்டி, எக்கனாமிக்ஸு, ஸோ இந்த மாதிரி இருக்கிற அந்த சிலபஸை வந்துட்டு உங்களுக்கு எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் 12th வரைக்கும் கூட கேட்பாங்க. அண்ட் வந்து அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்துட்டு எத்தனை கேள்வினா ஒரு 75 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. ஓகே, அடுத்து வந்துட்டு மென்டல் எபிலிட்டின்னு பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு 25 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. Tamil cum eligibility cum scoring test அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு உங்களுக்கு தெரியும்ல, அப் டு இது வந்துட்டு 10th வரைக்கும், மூணுமே 10th வரைக்கும் தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் நமக்கு mostly aptitude and mental ability மட்டும் தான் நமக்கு எஸ்எஸ்சி ஸ்டாண்டர்ட் மட்டும் கேட்பாங்க. மற்ற எல்லாமே வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட் தான் கேட்குறாங்க. இது குரூப் 4க்காக இருந்தாலும் சரி. ஸோ இது வந்துட்டு ஒரே நாள் மட்டும்தான் நடக்கும். இதில் மினிமம் குவாலிஃபைங் மார்க் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 90 மார்க்கு. ஸோ மினிமம் குவாலிஃபைனா 90 மார்க் எடுத்துட்டா நீங்கள் பாஸ், ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்காது. ஸோ 90 மார்க் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா எத்தனை கேள்வி கரெக்டாக போடணும் அப்படின்னா 90 divided by 1.5. So 60 கேள்விகள் நீங்கள் கரெக்டாக குறிச்சிங்க அப்படின்னா நீங்கள் பாஸ், கங்க்ராச்சுலேஷன்ஸ். பட் ஆனால் உங்களுக்கு வேலை கிடைக்காது. குரூப் 4ல் மினிமம் கட் ஆஃப் வந்துட்டு எத்தனை கேள்விகள் நம்ம போட்டால் கிடைக்கும் அப்படின்னா இப்போதைக்கு இப்போ இருக்க சூழ்நிலை 165லேருந்து 70 போட்டோம் அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு ஒரு வேலை இருக்குது, எந்த கேட்டகரியாக இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ இதுதான் வந்துட்டு குரூப் 4உடைய ஒரு இது. என்னென்ன படிக்கணும்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் 75 கேள்விகள் கேட்பாங்க.
தமிழ் இதில் வந்து லாங்குவேஜில் தமிழ் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷ் இருக்காது. ஸோ வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நீங்கள் அட்டன் பண்ணணும்னாலும் தமிழ் படித்து தான் இதை வந்து பாஸ் பண்ண முடியும். அடுத்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி, இதில் வந்துட்டு ஒரு 25 கேள்விகள், மொத்தமாக 200 கேள்விகள் கேட்பாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா TNPSC Group 2, இதில் பார்த்தீங்க அப்படின்னா சேம் சிலபஸ் தான். பட் ஆனால் என்ன அப்படின்னா லாங்குவேஜ் மட்டும் நீங்கள் தமிழும் சூஸ் பண்ணிக்கலாம், இங்கிலீஷும் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் குரூப் 4க்கு என்ன சொன்னனோ இதுதான் குரூப் 4ஓடது. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சேம் எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு ஒன்றே ஒன்று மட்டும் மாறி இருக்கும். அங்கே வந்துட்டு லாங்குவேஜ் வந்துட்டு தமிழ் மட்டும்தான் நீங்கள் எடுக்க முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா general Tamil or general English ரெண்டுமே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். இதுக்கும் சேம் தான். 100 கொஸ்டின்ஸ் வந்துட்டு லாங்குவேஜ்லேருந்து கேட்பாங்க. 75 degree standard, general studies and aptitude and mental ability 25 marks, டோட்டலாக 200 மார்க்ஸ். ஸோ இதோட நம்ம எழுதணும்னா வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா கிடைக்காது. அடுத்த ஒரு ஸ்டேஜ் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்குது, அதுதான் mains. Mains examination for group 2 services, group 2A services. So ரெண்டுக்குமே வேறு வேறையாக, அதாவது தனித்தனியாக வந்து மெயின்ஸ் நடக்கும். இதுக்கும் வந்துட்டு பேப்பர் 1, பேப்பர் 2. பேப்பர் 1 வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்துட்டு ஒரு 3 மணி நேரம் நடக்கும். அடுத்து ஈவினிங் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒரு 3 மணி நேரம் நடக்கும். இது டிஸ்கிரிப்டிவ் தான். 3 மணி நேரம் வந்துட்டு உங்களுக்கு இந்த 300 மார்க்குக்கு வந்துட்டு கைக்கு ஓடி ஓடி எழுதணும். உங்களுக்கு வந்துட்டு இந்த TNPSC Group 2 இப்போ நீங்கள் பாஸ் பண்ணுறீங்க, ப்ரிலிம்ஸ் பாஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு வந்துட்டு நிறைய ரிட்டன் ப்ராக்டிஸ் தேவை. ஸோ அப்படி இருந்தீங்கன்னா எல்லாருமே வந்துட்டு கண்டிப்பாக ஃபஸ்ட் மார்க் எடுக்கிறவங்க, நல்லா எழுத கற்றுக்கிறவங்க எல்லாருமே பாஸ் பண்ணலாம். அடுத்து குரூப் 2A சர்வீஸ்க்கு மெயின்ஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா இதுலேயும் பேப்பர் 1 பேப்பர் 2 இருக்குது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்துட்டு இதே மாதிரி அங்கேயும் அங்கே இருக்கிற மாதிரி இங்கேயுமே இருக்குது. இதுவும் டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். பேப்பர் 2 வந்துட்டு ரெண்டு டைப்பாக ரெண்டு தான் பிரிஞ்சிருக்கும். இங்கே வந்துட்டு ஜென்ரல் ரீசனிங் வந்துருக்கு. ஜென்ரல் இன்டெலிஜென்ட் அண்ட் ரீசனிங் வந்துட்டு ஒரு 50 மார்க் 50 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து ஒரு 150 கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இதுவும் அதே 3 மணி நேரம் தான் நடக்கும் 300 மார்க்குக்கு. பட் ஆனால் என்னன்னா இங்கே வந்து சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் நீங்கள் அங்கே எழுதுவீங்க, இங்கே வந்துட்டு கம்ப்யூட்டரில் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிட்டு வருவீங்க. ஸோ இதுதான் இதுக்கும் இதுக்கும் உண்டான வித்தியாசம். மெயின்ஸுக்கெலாம் இப்போ நீங்கள் போக வேண்டாம். இப்போ ப்ரிலிம்ஸில் நம்ம என்ன பார்த்தோம்? Language, general studies, aptitude. So எது நம்ம படித்தா குரூப் 2 அண்ட் குரூப் 4 ரெண்டுமே வந்துட்டு படிக்க முடியும் அப்படின்னா லாங்குவேஜில் நீங்கள் ஜென்ரல் தமிழ் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்துட்டு குரூப் 2 அட்டன் பண்ண முடியும், குரூப் 4 அட்டன் பண்ண முடியும். So choice is yours. General English வந்துட்டு இதை கம்பேர் பண்ணும்போது ஈஸியாக தான் இருக்கும். பட் ஆனால் உங்களால் குரூப் 2 மட்டும்தான் அட்டன் பண்ண முடியும், குரூப் 4 அட்டன் பண்ண முடியாது. ஜென்ரல் தமிழ் கொஞ்சம் கஷ்டம்தான், பட் ஆனால் உங்களால் ரெண்டு எக்ஸாமே அட்டன் பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா குரூப் 1, இதுக்கும் மோரார்லெஸ் சேம் தான். பட் ஆனால் என்னன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்துட்டு குரூப் 2லையும் குரூப் 4லையுமே வந்துட்டு 75 கேள்வி தான் கேட்பாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு 175 கேள்வி கேட்பாங்க. Plus aptitude and mental ability 25 கேள்வி.
ஸோ இங்கே வந்துட்டு லாங்குவேஜ் வந்து மேஜர் ரோல் ப்ளே பண்ணாது, மேஜர் ரோலில் ப்ளேயே பண்ணாது. ஸோ நீங்கள் லாங்குவேஜை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது. அதே 300 மார்க்குக்கு 3 மணி நேரம் ஆப்ஜெக்டிவ் டைப். அடுத்து மெயின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது பேப்பர் 1, பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4ன்னு ஒரு 850 மார்க்குக்கு நடக்கும். ப்ளஸ் இன்டர்வியூவோட சேர்த்து இது டிஸ்கிரிப்டிவ் தான். ஸோ இப்போ நம்ம ப்ரிலிம்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸும் ஆப்டிடியூடும் நமக்கு எல்லாத்துலேயுமே சேமாக இருக்குது. ஆனால் லாங்குவேஜ் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம தமிழ் எடுத்தோம் அப்படின்னா குரூப் 2, குரூப் 4 ரெண்டுமே படிக்கலாம். இன்னும் தமிழ் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் நிறைய டைப் ஆஃப் எக்ஸாமினேஷன் நம்ம வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் இங்கிலீஷ் வந்துட்டு அதோட கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Choice is yours. So இதுதான் வந்துட்டு மூணுக்கு உண்டான டிஃப்ரென்ஸு. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.